அன்பார்ந்த ஜோதிட ஆர்வலர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். இன்று ஒருவருடைய ஜாதகத்தில் மூன்றாம் பாவகாதிபதி எட்டாம் பாவத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு என்ன பலன்கள், அந்த ஜாதகருடைய தன்மைகளும் நிலைகளும் என்ன என்பதை சுருக்கமாக பார்ப்போமா? லக்னம் 1, அடுத்து 2, அதுக்கடுத்து 3. அந்த மூணாம் பாவத்தினுடைய அதிபதி கிரகம் 4, 5, 6, 7 விட்டுருங்க. எட்டாம் பாவத்தில் இருந்தால் அந்த ஜாதகருடைய அமைப்பு என்ன? முதல்ல அந்த எட்டாம் பாவகங்கிறது எந்த ஒரு ஜாதகமாக இருந்தாலும் ஜாதகராக இருந்தாலும் ஆணோ பெண்ணோ ஆயுளை குறிக்கிற இடம். ஆயுளுடைய முடிவு எப்படி இருக்கும் என்பதை தெரிந்து கொள்ளக்கூடிய இடம் அந்த எட்டாம் இடம். ஆனா அந்த எட்டாம் இடம் மட்டுமே அவருடைய ஆயுளை தீர்மானிக்கிறது. ஒருத்தருடைய ஆயுளை அந்த எட்டாம் இடம் மட்டுமே தீர்மானிக்கிறது. ஜாதகத்தில் மற்ற பல்வேறு அம்சங்கள் இருக்கு. அப்புறம் ஒரு ஜாதகத்தில் அது முழுமையான மறைவு ஸ்தானம். முழுமையான மறைவு ஸ்தானம். ஒரு ஜாதகருக்கு கெடுபலங்களை தரக்கூடிய ஸ்தானம் அந்த எட்டாம் இடம். எந்த ஜாதகமாக இருந்தாலும் சரி, ஆயுள் ஸ்தானம், ஆயுளை தீர்மானிக்கிற ஸ்தானம், மறைவு ஸ்தானம், கெடுபலங்களை தரக்கூடிய ஸ்தானம் எட்டாம் இடம். அப்படிப்பட்ட இடத்துல ஒரு கிரகம் போய் உட்காந்துச்சுன்னா அந்த கிரகத்தினுடைய தன்மையும் அந்த ஜாதகருக்கு அடிபட்டு போயிடும். அந்த கிரகத்தினுடைய ஆதிபத்தியம், ஆதிபத்தியம்னா அந்த மூணாம் இடத்துக்கு உண்டான ஆதிபத்தியம், தன்மை, அந்த கிரகத்தோட தன்மையில அந்த மூணாம் அதிபதி எந்த கிரகம் வருதோ அந்த கிரகத்தினுடைய தன்மையில ஜாதகருக்கு பெரும்பாலும் கிடைக்காது. இப்போ மூணாம் அதிபதி போய் உட்கார்றாரு. மூணாம் அதிபதியினுடைய அமைப்பு என்ன? தைரியம், வீரியம், செயலாற்றல், முயற்சி, சகோதர இளைய சகோதரத்தை குறிக்கிறது, போகத்தை குறிக்கிறது, புகழ், கீர்த்தி, இதெல்லாம் குறிக்கிறது. இது எல்லாமே அந்த ஜாதகருக்கு மட்டுப்பட்டு போய்விடும், அடிபட்டு போய்விடும். எந்த ஒண்ணுக்கு முயற்சி எடுக்க மாட்டார். எந்த ஒண்ணுக்கு பெருசா முயற்சி எடுக்க மாட்டார். வாழைப்பழத்தை கூட கொடுத்தா உளிச்சு கொடுத்தா தான் வாங்கி சாப்பிடுவாரு. அப்படியே கொடுத்தா கூட திங்கருக்கு சோம்பேறித்தனம் படுவார். ஒரு படத்துல ஒரு நடிகருக்கு சொல்லுவார்ல, என்ன மரியாதை, என்ன மரியாதை, வாழைப்பழத்தை உளிச்சு கொடுக்குறாங்களேன்னு. இப்படி மூணாவது எட்டுல இருக்கிற வாழைப்பழத்தை கூட உளிச்சு தான். ஒரு படிச்சிருக்கிறாங்க, ஒரு இன்டர்வியூ போகணும், அவ்வளவு சீக்கிரம் போவாங்களா? அவங்கள போட்டு ரெட்டி பண்ணி எடுத்து கிளம்ப வைக்கணும். அப்படியே கிளம்புனா கூட எத்தனை என்னடா எவன்டா இங்கிருந்து போய் பஸ் ஏறி பஸ்ஸில் உட்காந்து டிக்கெட்டு வாங்கி பஸ் விட்டு இறங்கி அப்புறம் ஆஃபீஸ்க்கு போய் ஆஃபீஸில் வரிசையில் உட்காந்து ஆஃபீஸ்க்குள்ள அப்புறம் கூப்பிட்டு அப்புறம் போய் உட்காந்து பதில் சொல்லி இந்த இன்டர்வியூ இங்கேயே வந்துட்டா பரவாயில்லையே மாதிரி நினைப்பாங்க. அதே மாதிரி அதே நேரத்தில் இதுக்கு முயற்சி எடுக்க மாட்டாங்க. தேவையில்லாத வெட்டி வேலைன்னு அதுக்கு போயிடுவாங்க. யாராவது ஃப்ரெண்டு கூப்பிட்டு வெட்டி அரட்டை நாய் மடிக்கணும், அதுக்கு போய் உட்காந்து அரட்டை அடிச்சுட்டு இருப்பாங்க. ஒரு முயற்சி எதுலையும் எடுக்க மாட்டாங்க. ஒரு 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 குடும்ப ஒரு கோயிலுக்கு குடும்பத்தோட கிளம்புறாங்க. அந்த அவருக்கு குடும்ப தலைவர் கிளப்புறதே பெரிய விஷயமா இருக்கு. அப்படி அப்படி இப்படி நம்பி கிம்பி கிளப்புனாலும் கிளம்புறப்ப எவனாச்சும் ஃபோன் பண்றான் ஃப்ரெண்டு, எனக்கு நேற்று ஒரு பெரிய அமௌண்ட் வந்திருக்கு, ஒரு அமௌண்ட் வந்திருக்குதுடா, பெருசோ சிறுசோ ஒரு காசு வந்திருக்குது, இன்னைக்கு சமாச்சலா பூரா நான் தான், என்ன எல்லா செலவு நான் தான், என்ன சரக்கு போட்டலாம் வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டா இதை விட்டுட்டு அங்கே ஓடிடுவான். கோயிலுக்கு போறதை விட இதுக்கு ஆர்வம் காட்டாம அதுக்கு உடனே வெட்டி வேலை ஆகாத வேலையில அதுக்கு ஓடி போயிடுவான். இப்படிப்பட்ட எதற்காக வாழ்க்கையில முன்னேற்றத்துக்கு முயற்சி எடுக்க வேண்டுமோ அதை எடுக்க மாட்டார்கள். தேவையில்லாத வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. அதுக்கு அவரு காரணம் இல்லை, ஜாதக அமைப்பு படைச்ச படைப்பப்படி கருவில் ஒரு உயிர் உருவாகும் போதே அந்த உயிருக்கான வாழ்க்கையினுடைய நிலைகள் தீர்மானிக்கப்பட்டுவிடும். கருவிலிருந்து வெளிவந்து முதல் மூச்சு வாங்குகிற போது வாழ்நாள் முழுவதும் இதுதான் என்று ஆண்டவனால் நிர்ணயிக்கப்பட்டுவிடும், சிவசக்தியால் நிர்ணயிக்கப்பட்டுவிடும். அதுதான் அப்படி. அது ஏன்? அதுதான் ஊழ் வினை. இவ்வளவுதான் சொல்ல முடியும். இதுக்கு மேல போய் அதை ஆராய்ந்து அதுக்கு விடை சொல்லக்கூடிய அறிவு, அந்த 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 அமைப்பு உலகத்தில் எந்த உயிருக்கும் இல்லை, எந்த மனிதனுக்கும் இல்லை, எந்த ஞானிக்கும் இல்லை, எந்த ஞானக்கண்ணுக்கும் எட்டாத ஒரு எல்லையை தாண்டி எல்லையற்ற சக்தி, அவ்வளவுதான். அதனால மூணாவது எட்டில் இருந்தா இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும். அப்புறம் மூணாவது எட்டில் இருக்கிற போது அந்த தசை வராம இருந்துட்டா நல்லது. எட்டாம் இட தசை வராம இருந்துட்டா வெகு வெகு சிறப்பு. வந்தால் கட்டாயமாக தற்கொலை முயற்சியில் ஈடுபடுவார்கள். அது எந்த கிரகமா இருந்தாலும் சரி, தற்கொலை முயற்சியில் ஈடுபடுவார்கள். லக்னாதிபதி நல்லா வலுவா இருந்து, லக்னாதிபதி நல்லா வலுவா இருக்கும். அப்படி இருந்துட்டாங்கன்னா மூணாம் அதிபதி ஏதாவது ஒரு வகையில் வலுப்பட்டுட்டா அந்த ஜாதகர் முயற்சி மட்டும் எடுப்பார். அந்த முயற்சி வெற்றி கிடைக்காது, தோத்து போயிடுவார். சரிங்களா? லக்னாதிபதி வலுவா இருந்துட்டாருன்னு வைங்க, பிரச்சனை இல்லை. அந்த முயற்சி, ஆனால் அந்த முயற்சி எடுப்பார். எட்டாம் திசை வந்தா கண்டிப்பாக தற்கொலை முயற்சி ஈடுபடும். அந்த அளவுக்கு அந்த எட்டாம் இடம் அப்படி ஒரு அளவில்லாத கொடுமைகளையும் துன்பங்களையும் துயரங்களையும் பொருளாதார இழப்புகளையும் அவமானங்களையும் கேவலம் எல்லாத்தையும் கொடுக்கும். அது எங்க பெரும்பாலும் குடும்பத்துல, அப்புறம் பொருளாதார ரீதியா, தொழில் ரீதியா, அது எந்த வேலை எந்த தொழிலா இருந்தாலும் பெரும் இழப்பு ஏற்படும். அதனால மன துன்பங்கள், தொல்லை, இந்த அவமானங்கள்ல இந்த முடிவை நோக்கி அந்த தசை நகர்த்தும், அந்த தசை கொண்டு போகும். லக்னாதிபதினால வலுவாவோ நல்ல சுப நிலையில இருந்துட்டா அதை நோக்கி போவார். ஆனா அதுல அந்த அந்த முயற்சியில் வெற்றி கிடைக்காது, தோத்து போயிடுவார். உயிருக்கோ ஆயுளுக்கோ ஆபத்து இல்லை. சரிங்களா? அப்புறம் அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களால அவமானம் சந்திப்பார். அது எப்பவுமே இருக்கும். மூணாவது எட்டு இருந்தா இந்த ஏன் தற்கொலை முயற்சினா 3 8 சம்பந்தப்பட்டாலே, 3 8 சம்பந்தப்பட்டாலே மூணாவது அங்க இல்லாம எட்டாம் இட தசை நடக்குது, மூணாவது புத்தி வரும்போது அந்த எண்ணம் வர்ற மாதிரி ஒரு அமைப்பு வாழ்க்கையில் ஏற்படும். அப்ப அந்த எட்டாம் அதிபதி எட்டாம் பாவத்துல மூணாம் அதிபதி இருக்கிற போது பக்கத்தில் உள்ளவங்களோட அவங்களாலே அவமானம் இது எப்பவுமே இருக்கும். ஏதாவது ஒரு சங்கட சச்சரவு அவமானங்கள் அந்த ஜாதகர் சந்தித்து கொண்டே இருப்பார். அது எந்த ஆம்பளையோ பொம்பளையோ, அது ஒரு அமைப்பு. அதுதான் கடவுளுடைய படைப்பு. இப்படி இளைய சகோதரம்ங்கிறது 8ஆம் தேதி 3 இருக்கிற போது இளைய சகோதர யோகம் ரொம்ப ரொம்ப குறைவு. அதே மாதிரி எல்லா விதத்திலேயும் செயலாற்றல் குறைவா இருக்கும். எல்லா வகையிலையும் முயற்சியோ தைரியஸ்தானமோ செயல்படுறதோ போகத்தை குறிக்குது அல்லவா? அதனால எல்லா வகையிலையுமே ஒரு குறைவான செயல்பாடு உள்ளவங்களா இருப்பாங்க. சரி, இதற்கு மாற்று இல்லையா? மூணாவது 8ல போயிட்டு இப்படித்தானவா அப்படின்னா இல்லை, ஓரளவுக்கு மாற்று வழி இருக்கிறது. என்ன வழி? 3ல ஏதாவது சனி கேது தவிர ஏதாவது ஒரு கிரகம் இருக்கும். ஏற்கனவே 3 6ல இருந்தா அதுக்கு நான் சொல்லியிருப்பேன். நான் சொன்னதில்ல, ஜோதிடம் சொல்லுது. 3ல ஏதோ ஒரு கிரகம், சனி கேது மட்டும் இல்லாம 3ல ஏதாவது ஒரு கிரகம், எந்த கிரகம் வேணாலும் இருக்கலாம், இருந்துட்டாலோ மூணாம் பாவகத்தை ஒரு சுபகிரகம் பார்த்துட்டாலோ இதே அதை சரி கட்டிடும், அதை ஓரளவுக்கு சமன் பண்ணி போதும். லக்னாதிபதி வலுவா இருந்துட்ட போதும். இதை முயற்சி செயலாற்றல் அதெல்லாம் வந்து ஓரளவுக்கு அது சமன் ஆயிரும். ஆனா தசை வரும்போது அந்த தற்கொலை முயற்சி வந்தே தீரும், அது வராம இருக்கு. லக்னாதிபதி வலுவா இருந்துட்டார்னா அவங்க சொன்ன மாதிரி தான் அந்த முயற்சியில ஈடுபடுவாங்க. ஆனா அது சக்சஸ் ஆகாது, ஆயுளுக்கு பிரச்சனை இல்லை. அதே மாதிரி இங்க 8ல் இருக்கிற கிரகம் ரெண்டாம் இடத்தை பார்க்கும், குடும்பஸ்தானத்தை பார்க்கும். மூணாம் அதிபதி குரு வந்து அங்க 8ல் இருக்கிறாரு, ரெண்டாம் இடத்தை பார்க்கிறாரு, குடும்பஸ்தானம் நல்லா இருக்கும். அவருடைய வாக்கும் கண்ணியமாக கௌரவமா பேசக்கூடியவராக இருப்பார். சுக்கிரன் இருக்கிறார், குடும்பஸ்தானம் நல்லா இருக்கும், இனிமையான பேச்சுள்ளவராக இருப்பார், குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும். குரு சுக்கிரன் பார்க்கும்போது மூணாம் அதிபதி வந்து 8ல உட்கார்ந்து குடும்பஸ்தானத்தை பார்க்கும்போது பொருளாதாரம் தனஸ்தானம் அல்லவா, பொருளாதாரம் நல்லா இருக்கும். புதன் இருந்தால் புத்திசாலித்தனமாக பேசுவார், ரெண்டாம் இடத்தை பார்ப்பார் அல்லவா, வாக்குஸ்தானம், குடும்பம் நல்லா இருக்கும். வளர்பிறை சந்திரன் இருந்தாலும் 8ல இருந்து ரெண்டாம் இடத்தை பார்ப்பாங்க, குடும்பஸ்தானம் நல்லா இருக்கும், இனிமையா பேசக்கூடியவராக இருப்பார். சனி இருந்தால் 8ல சனி இருக்கலாம், சிறப்பு. ஆயுள் ஸ்தானம் ஃபர்ஸ்ட் கிளாஸ் நல்லா இருக்கும். ஆனா குடும்பஸ்தானத்தை பார்க்கும்போது குடும்பம் அமைவதில் தாமதம் ஏற்படும், முடக்கடி பேசுவாரு, பிடிச்ச புடிவாதம், நான் பிடிச்ச முயலுக்கு 3 கால் தான் பேசுவேன், அப்படி எதை சொன்னாலும் அந்த பதில் வந்து முடக்கடியான பதிலா எதிர்மறையான ஆகாத பதிலுக்கா வரும். செவ்வாய் இருந்துட்டா இருக்கவே கூடாது, 8ஐயும் எடுப்பார், 2ஐயும் எடுப்பார். ஒரு சுபகரக தொடர்பு செவ்வாய்க்கு கிடைச்சிடும், கிடைச்சிட்டா சிறப்பு. அதே மாதிரிதான் சூரியன், செவ்வாய் முக்கால் சுபர், முக்கால் அசுபர், சூரியன் அரை அசுபர், அதுல இருந்து கொஞ்சம் அசுப பலம் குறை, அவ்வளவுதான். சரிங்களா? செவ்வாய் பார்க்கும்போது வாக்குஸ்தானத்தை பார்க்கிறார், கடுமையா பேசுவார், நெருப்பு துண்டுகளாக வார்த்தைகள் வரும். அப்புறம் ரெண்டாம் இடத்தினுடைய குடும்ப அமைப்பிலையும் சிக்கல்களையும் பிரச்சனையும் கொடுப்பார். சூரியன் இருந்தால் அப்படித்தான். 8ல செவ்வாய் சூரியன் இருந்தாங்கன்னா சுபகிரகத்தினுடைய தொடர்பு கட்டி இருக்க வேண்டியது அவசியம். இருந்துட்டா மிக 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 சிறப்பு என்று கூறி, மூணாம் அதிபதி எட்டாம் பாவத்தில் இருக்கிற போது அந்த மூன்றாம் இடத்தில் ஏதாவது ஒரு கிரகம் இருந்து அல்லது சுபகிரகம் பார்த்திருந்தால் இதனுடைய மூணாம் அதிபதி எட்டிலே மறைவதனுடைய தன்மைகள் குறைவாகும். ஜாதகருக்கு கெடுபலன் மிக மிக குறைவாக இருக்கும் என்று கூறி, அடுத்த காணொலியில் மூன்றாம் அதிபதி ஒன்பதாம் பாவத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு உண்டான பலன்கள், அவருடைய தன்மைகள், அவருடைய நிலைகள் என்ன என்பதை பார்ப்போம் என்று கூறி, சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு நன்றி, செய்யாதவர்கள் செய்யுங்கள் என்று வேண்டுகோள் விடுத்து விடைபெறுகிறேன். வணக்கம், நன்றி.